காலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுது ஏத்தும் சீலம் தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தை உலானை ஏழவார் குழலால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே, காண கண் அடியேன் பெற்றவாறே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று மார்கழி 8ஆம் நாள், திருவெம்பாவை 8வது பாடல் கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் என்ற பாடலை பார்க்கவிருக்கிறோம். இதை நமக்கு மிக அற்புதமாக வழங்கியிருப்பவர் சிவத்திரு ராஜபதி ஓதுவாமூர்த்திகள், தேவார இசைக்கலைமணி ஐயா. காஞ்சிபுரம் அரசு இசைப்பள்ளியில் தேவார ஆசிரியராக இருக்காங்க. மிகச்சிறப்பாக நமக்கு இந்த பாடலை வசந்தா அப்படிங்கிற ராகத்தில் வழங்கியிருக்காங்க. தொடர்ந்து இப்பாடலுக்கான விளக்கத்தை சிவத்தமிழ் செல்வர் புலவர் சிவத்திரு சோ ராசமாணிக்கம் ஐயா அவர்கள் மயிலாடுதுறை நமக்கு வழங்கியிருக்காங்க. ரத்தின சுருக்கமாக வழங்கியிருக்காங்க. ராஜபதி ஓதுவாமூர்த்திகள் எப்போ கேட்டாலும் ஆடியோ உடனே அனுப்பி தருவாங்க அவங்க. அப்புறம் ஐயாவுடைய பாடல் நிறைய இருக்கும் என்னோட வலைத்தளத்தில். பார்த்தீங்கன்னா காமாட்சி விருத்தம் 10 பாடலும் 10 ராகத்தில் பாடியிருப்பாங்க. பிளேலிஸ்டில் போய் பாருங்கள். மிக அற்புதமாக பாடியிருப்பாங்க ஐயா. அப்புறம் இவர் ராசமாணிக்கம் ஐயா புலவர் இடைவிடாத பணி ஐயாவிற்கு தொடர்ந்து அவங்க ஏதாச்சும் ஒரு வகுப்பு எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். இருந்தாலும் நமக்கு ஒவ்வொரு முறையும் புதிது புதிதாக அந்த கருத்துக்கள், அதே பாடல் தான், ஆனால் அவங்க புலவர்களுக்கு பேசுகிறவங்களுக்கெல்லாம் புதிது புதிதாக அதுக்கான விளக்கம் அவங்களுக்கு தோணும். அது மாதிரி ரொம்ப அற்புதமாக ரத்தின சுருக்கமாக ஐயா நமக்கு வழங்கியிருக்காங்க. தொடர்ந்து நாம் இன்று எம்பெருமான் தரிசனத்தோடு பாடல், விளக்கம், தரிசனம் அனைத்தையும் பார்த்தோம் கேட்டோம். இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்று முறை பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
கோழி சிலம்ப சிலம்போ குருகெங்கோ, கோழி சிலம்ப சிலம்போ குருகெங்கோ, ஏழில் இயம்ப இயம்புகழ் தங்கெங்கோ, கோழி சிலம்ப சிலம்போ குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெஞ்சங்கெங்கோ கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழி பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ கேழில் விழி பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழீதல்ன உறக்கமோ வாய் திறவாய் வாழீதல்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஊழி முதல்வராய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய் ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய் எம்பாவாய்.
முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதென்று அல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் தடை திரைவாய் பத்துளையீசன் படஅடியிற் பாங்குடையீர் புத்துரையோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் கொள்ளாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லாம் அறியாமோம் சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எவை கேளோ என்பவாய்.